உலக தாய்ப்பால் வார விழிப்புணர்வு பேரணி. உலக தாய்ப்பால் வாரமாண்டுதோறும் ஆகஸ்ட் ஒன்று முதல் ஏழாம் தேதி வரை உலக தாய்ப்பால் வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை மசானிக் மருத்துவமனை வளாகத்தில் இருந்து உலக தாய்ப்பால் வார விழிப்புணர்வு பேரணி துவங்கியது.
எடுத்தீங்களா?
ரோட்ராக்ட் கிளப் ஆஃப் ராமகிருஷ்ணா கல்லூரி குழந்தைகள் நல மருத்துவ சங்கம் கோவை பிரிவு, கோவை மாநகராட்சி சுகாதார பிரிவு மற்றும் மசானிக் மருத்துவமனை சார்பில் இந்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியை மாநகராட்சி நகர் நல அலுவலர் டாக்டர் பூபதி கொடியசைத்து துவக்கி வைத்தார். மசானிக் மருத்துவமனை வளாகத்தில் தொடங்கிய இந்த விழிப்புணர்வு பேரணி ரேஸ்கோர்ஸ் பகுதியில் சென்று மீண்டும் மசானிக் மருத்துவமனை வளாகத்தில் நிறைவு பெற்றது. இதில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் தாய்ப்பால் கொடுப்பதின் அவசியம் குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி ஊர்வலமாக வந்தனர்.
Good morning. I'm uh, Nalini, uh, lactation counselor, College of Nursing, Sri Ramakrishna Institute of Paramedical Sciences. நம்ம இந்த வாரம் வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் வாரமா நம்ம உலக அளவுல கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த வாரத்தை இந்த வருஷத்தோட தீம் வந்து closing the gap, breast feeding support for all. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம பிரெஸ்ட் ஃபீட் பண்ற மதர்ஸ்க்கு நம்ம எவ்வளவு தூரம் நம்ம சப்போர்ட் பண்ணணுங்கிறது. கம்யூனிட்டியா இருக்கட்டும், சொசைட்டியா இருக்கட்டும், மெயினா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எப்படி சப்போர்ட் பண்றது தான் இந்த வருஷத்தோட தீம். பிரெஸ்ட் ஃபீடிங் மதர்ஸ்க்கு நம்ம சொல்றது என்னன்னா, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தாய்ப்பால் வந்து நம்ம ஆறு மாசத்துக்கு கண்டிப்பா கொடுக்கணும். அதுக்கப்புறமா ரெண்டு வருஷம் வரைக்கும் நீங்க தாய்ப்பால் வந்து கொடுக்கறது ரொம்ப நல்லது. ரெண்டாவது விஷயம், நான் இங்க என்ன சொல்ல முக்கியமா வரேன்னா, நைட் டைம்ல பால் கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த நைட் டைம் கொடுக்கறப்போ ஒரு ப்ரொலாக்டின் ஒரு ஹார்மோன் வந்து சுரக்குது. அந்த ஹார்மோன்னால உங்க உங்களுக்கும் மனசு வந்து இதமா இருக்கும், உங்களுக்கு தூக்கத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ரெண்டாவது விஷயம், குழந்தைகளுக்கு நிறைய பால் கிடைக்கும். மூணாவது விஷயம் நான் இங்க சொல்ல வர்றது எதுனா, நிறைய பால் குழந்தைய வந்து எந்த அளவுக்கு மார்பகத்தை வந்து சப்ப விடுறீங்களோ அந்த அளவுக்கு பால் வந்து அதிகமா உங்களுக்கு சுரக்கும். அது மூணாவது விஷயம் என்ன சொல்றேன்னா, உங்களோட கான்பிடன்ஸ். அதாவது நான் என் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்க மனசுல இருக்கணும். நீங்க உங்க குழந்தைய நேசிச்சு பார்க்கணும், உங்க குழந்தையோட சவுண்டை ரொம்ப ரசிக்கணும். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களோட குழந்தைக்கு வந்து உங்களோட நேச்சுரலாவே மதர்ஸ ஹெல்ப் பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்க அந்த தாய்ப்பால்ங்கிறது வந்து ஆறு மாசம் கண்டிப்பா கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு உதவுவாங்க. ஒர்க்கிங் மதர்ஸ்க்கு மெயினா என்ன சொல்ல வரேன்னா, நீங்க தாய்ப்பால் உங்களால கொடுக்க முடியலனாலும் சரி பரவாயில்ல, இப்ப வந்து எக்ஸ்பிரஸ் பிரெஸ்ட் மில்க், அதாவது உங்க தாய்ப்பாலை வந்து நீங்க வந்து ஒரு கப்லயோ இல்ல ஒரு கிண்ணத்துலயோ புடிச்சு வச்சு எடுத்து வச்சுட்டு உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்க அம்மாவையோ இல்ல உங்க மாமியாரையோ அவங்கள வந்து கொடுக்க சொல்றதுக்கு நீங்க மோட்டிவேட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா நம்ம இந்த தீமை வந்து அட்ரஸ் பண்ணலாம். என்னோட மெயின் ஃபோக்கஸ் என்னன்னா, நீங்க வந்து எல்லாரும் தாய்ப்பாலை வந்து தொடர்ந்து ஆறு மாசம் கண்டிப்பா கொடுக்கணும். எந்த தாய்ப்பால் கொடுக்குறப்போ தண்ணி எதுவுமே தேவைப்படாது குழந்தைக்கு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நைட் டைம் வந்து உங்களோட குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கறது அதிகம் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் அந்த டைம் தாய்ப்பால் நிறைய கிடைக்கும். மூணாவது விஷயம், ரெண்டா ரெண்டு மார்பகத்திலையும் ஈக்குவலா தாய்ப்பால் கொடுங்க. நாலாவது விஷயம் உங்களோட கான்ஃபிடன்ஸ். Thank you.
இந்த விழிப்புணர்வு பேரணியில் குழந்தைகள் நல மருத்துவ சங்கம் கோவை பிரிவு தலைவர் டாக்டர் லட்சுமி சாந்தி, பொருளாளர் டாக்டர் கார்த்திகேயன், மசானிக் மருத்துவமனை டாக்டர்கள் கிருஷ்ணசாமி, ஈஸ்வரமூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
உலக தாய்ப்பால் வாரம் ஆகஸ்ட் ஒன்று முதல் ஏழாம் தேதி வரை ஒவ்வொரு வருடமும் கடைபிடிக்கப்படுகிறது. பிறந்த குழந்தை பிறந்தவுடன் தாய்ப்பால் ஊட்டுதல் குழந்தையின் நலத்திற்கும் தாயின் நலத்திற்கும் இருவருக்கும் நலன் தரும். அதே மாதிரி பிறந்த குழந்தை ஆறு மாதம் வரை தாய்ப்பால் மட்டுமே போதுமானது. இது குறித்து விழிப்புணர்வு நடத்துவதற்காகத்தான் இந்த உலக தாய்ப்பால் வாரம் கடைபிடிக்கப்படுகிறது. ஸோ முதல் ஆறு மாதம் தாய்ப்பால் மட்டுமே குழந்தைக்கு தேவையான வளர்ச்சி, உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி, மூளை வளர்ச்சி அனைத்தையும் கொடுக்கிறது. அதே போன்று தாய்மார்களுக்கும் இந்த தாய்ப்பால் ஊட்டுதல் மூலம் பல பலன்கள் கிடைக்கிறது. அவர்களுடைய பிறந்தவுடன், டெலிவரி முடிந்தவுடன் ப்ளீடிங்கை, ரத்தப்போக்கு கட்டுப்படுத்தப்படுகிறது மற்றும் அவர்களுடைய நலனுக்கும் அது மிகவும் பயன் தருகிறது. எனவே எல்லா தாய்மார்களும் முதல் ஆறு மாதம் வரை தாய்ப்பால் மட்டுமே கொடுத்தல் மிகவும் நலன் தரும். இப்போது முதல் இருந்த இரண்டு முப்பது வருடங்களுக்கு முன் இருந்த நிலைமையை விட இப்போது இந்த தாய்ப்பால் ஊட்டுதல் குறைந்து வருகிறது. ஏனென்றால் இப்போ தாய்மார்கள் எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க. ஸோ நாலு மாதம் சில பேருக்கு லீவ் கிடைக்குது, சில பேருக்கு ஆறு மாதம் கிடைக்குது. ஸோ அவங்க லீவ் முடிச்சுட்டு குழந்தைக்கு உடனடியாக கிடைப்பதால் புட்டிப்பால், உங்களுக்கு பவுடர் பால் ஆகட்டும் மாட்டுப்பால் ஆகட்டும் இது போன்று கொடுக்குறாங்க. ஸோ இதனால குழந்தையின் நலத்திற்கு கேடு ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ அதனால் தாய்ப்பால் மட்டுமே ஆறு மாதம். வேலைக்கு செல்லும் தாய்மார்களும் தொடர்ந்து தாய்ப்பால் கொடுக்க முடியும். குழந்தையை காலையில் தாய்ப்பால் கொடுத்து விட்டு மீதம் வரும் பாலை எடுத்து வைத்து கொடுக்கலாம். இதை நான்கு முதல் ஆறு மணி நேரம் வரை எடுத்து வைத்து குழந்தையை பார்த்து கொள்பவர்கள் கொடுக்க முடியும். ஸோ வேலைக்கு செல்பவர்களும் வந்து நிறைய நாள் வந்து தாய்ப்பால் கொடுக்கலாம். ஸோ இது போன்ற பல விஷயங்களை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கும் தாய்ப்பால் ஊட்டுவதில் ஏற்படும் சில பிரச்சனைகளை பற்றி கண்டறிந்து அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கும் இந்த உலக தாய்ப்பால் வாரம் கடைபிடிக்கப்படுகிறது ஒவ்வொரு வருடமும். ஸோ இந்த வருடத்துடைய தீம் வந்து closing the gap breast feeding support for all அப்படின்னா தாய்ப்பால் ஊட்டுவதில் ஏற்படும் சில பிரச்சனைகளை பற்றி கண்டறிந்து எல்லா தாய்மார்களும் பிறந்த குழந்தைக்கு ஆறு மாதம் முதல் தாய்ப்பால் கொடுக்க வேண்டும் என்பதை கடைபிடிக்கப்படுகிறது.